இது வந்து நான் வெங்காயம் தக்காளி தொக்குக்கு போட்டிருக்கேங்க. இப்போ 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஆர்டருக்கு தான் போதும் எனக்கு. கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்பூன் உளுந்து. இப்போ உளுந்து லைட்டாக செவந்தோன்னே இஞ்சி பூண்டு பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. ஓரளவுக்கு இது வதங்கினோடனே இப்போ வெட்டி வச்சு இந்த கொஞ்சம் பொடியாக அந்த சாப்பரில் தான் போட்டு வெட்டி வச்சுருக்கேன் வெங்காயம். இந்த மாதிரி இந்த வெங்காயம் வெட்டி இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வெங்காயம் தக்காளி தொக்கு. இப்போ இந்த வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இது பாருங்கள், ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி நல்லா 5 தக்காளி, வெங்காயம் வந்து 6 வெங்காயம் வெட்டி வச்சேன் பொடியாக. தக்காளியும் 5 தக்காளிங்க, இதுவும் கொஞ்சம் பொடியாக வெட்டிக்கணும். இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ சுருள வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு எப்படி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதில் தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். அதான் என் பொண்ணு கேட்குறாங்க, நீட் நீட்டாக வெட்டி ஒரு வெங்காயம் தக்காளி தொக்கு பண்ணுவீங்களே அது இல்லையான்னு கேட்குறா. அது வேறு மாதிரிங்க, அது வெறும் பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாரும் பண்ணுறது தான், அதுவும் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் இது எங்கேயாவது டூர் போகணுன்னாலும் எடுத்துகிட்டு போனாங்க. போகும்போது ஆனால் தேங்காய் மட்டும் சேர்க்கக்கூடாது. நான் முதல் பண்ணல, அது வரைக்கும் போட்டு டூருக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்திக்கு தேங்காய் மட்டும் சேர்க்காம எடுத்துகிட்டு போங்க. இப்போ கொத்தமல்லி, இதில் இது கொத்தமல்லி தாங்க பயங்கர ஃப்ளேவர் இருக்குது, அதனால் கொத்தமல்லி கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதுவும் ஆர்டருக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. 2 டப்பா கேட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு, கொடுத்து அனுப்ப போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தேவைன்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.